திருச்செங்கோட்டிலே திருச்செங்கோடு என்பது ஒரு சிறந்த நகராட்சி, பழமையான நகராட்சி.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்திலே அது நகராட்சியாக மாறி இருக்கிறது.
ம்.
அதை அதற்கு பிறகு கூட அந்த நகராட்சியில் இருக்கிற மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, அரசு மருத்துவமனை ஒரு சிறிய அளவிலேயே அந்த காலத்திலிருந்து அதே மருத்துவமனை இதுவரை இருந்தது.
ம்.
இப்போது ஒரு இருபத்தைந்து கோடி ரூபாய் செலவிலே அந்த புது கட்டிடம், அந்த மருத்துவமனை கட்டப்பட்டு இப்போது புது பொலிவுடன் அந்த கட்டடம் முடியும் தருவாயில் இருக்கிறது.
ம்.
அநேகமாக அடுத்த மாதம் அந்த மருத்துவமனை திறக்கப்படும். இன்னும் ஒரு நாலஞ்சு கோடி ரூபாய் இப்போது அதிகமாக கொடுத்திருக்கிறார்கள்.
ம்.
ஸோ அதையெல்லாம் முடிச்சு ரெண்டு மாதத்தில் அந்த மருத்துவமனை செயல்பாட்டுக்கு வந்துவிடும்.
ம்.
அதே போல் திருச்செங்கோட்டை நோக்கி வருகிற சாலைகள், நாமக்கல்லேருந்து வருகிற சாலை, அப்புறம் சங்ககிரியிலிருந்து வருகிற சாலை, பள்ளிப்பாளையத்திலிருந்து வருகிற சாலை, இப்போ இந்த சாலைகளை எல்லாம் இன்றைக்கு நால்வழி சாலைகளாக மாற்றிவிட்டோம்.
ம்.
அதே போல் பரமத்தி வேலூருக்கு செல்லுகின்ற சாலை, அது இந்த ஆண்டு இப்போது நால்வழி சாலையாக பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக அந்த பணியும் நிறைவேற்றப்படும்.
ம்.
இப்படி.